நல்ல நல்ல படம் வரும்போதெல்லாம் பார்க்காம விட்டுறது, அதுக்கப்புறம் மலையாள சினிமா தான்ப்பா பெஸ்ட்டு, அந்த சினிமா தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது. அப்படி தான் இப்போ ஒரு சூப்பரான தீபாவளி போனஸ் அப்படின்ற படம் வந்திருக்குங்க. இந்த படம் வந்து பல மாதம் ஆச்சு, ஆனால் இப்போ ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை வந்து பார்க்கும்போது உண்மையிலே அவ்வளோ சூப்பராக வந்திருக்குங்க. அப்படி என்ன இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த படத்தில் விக்ராந்தும் ரித்விகாவும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வராங்க. இவங்களுக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையன் என்ன கேட்குறான் அப்படின்னா, அப்பா எனக்கு தீபாவளிக்கு போலீஸ் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறான். ஆனால் எப்படியாவது தன்னோட பையன் கேட்டதை வாங்கி கொடுத்துடலாம், நமக்கு தீபாவளி போனஸ் வரும் அப்படின்னு விக்ராந்த் வந்து ரொம்ப ஆசாசியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட கம்பெனிலேருந்து கடைசி வரைக்கும் அவருக்கு தீபாவளி போனஸ் வந்து கொடுக்காமே விட்டுறாங்க. இதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, எப்படியாவது தன்னோட பையன் கேட்டதை வாங்கியே தரணும் அப்படின்னு வேற வேற வேலைகள்லாம் பண்ணி அவர் வந்து காசு சம்பாதிக்க வந்து பார்க்குறாரு. ஆனால் அந்த மாதிரி காசு சம்பாதிக்க போகும்போது தேவையில்லாத ஒரு சில பிரச்சனைகளை வந்து சிக்கிறாரு. அந்த பிரச்சனைகள்ல இருந்து அவர் எப்படி மீண்டு வராரு, தன்னோட பையன் கேட்கறத வந்து வாங்கி தராரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இப்போ இந்த ஒரு கதையை சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா இது ஒரு யதார்த்தமான கதையா இருக்கு, சிம்பிளா இருக்கு, இந்த படத்துக்கு போய் இவ்வளோ பில்டப் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்க வந்து கேட்கலாம். உண்மையிலே இந்த படத்தோட வெற்றியே இந்த ஒரு யதார்த்தம் தாங்க. ஏன்னா இந்த படத்துல விக்ராந்தும் சரி ரித்விகாவும் சரி ஒரு யதார்த்தமான நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. இந்த ஒரு யதார்த்தமான நடிப்பை பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த படத்தை பார்க்கும்போது நம்மளே பல வருஷம் பின்னாடி போன மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா நம்மளாம் தீபாவளி கொண்டாடும் போது நம்ம கேட்குற விஷயத்த நம்ம அப்பா அம்மா ஈஸியாக வாங்கி தந்துடுவாங்க. ஆனால் அதை வாங்கி தரதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, அவங்க எவ்வளோ தூரம் பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத இந்த படம் வந்து ரொம்ப க்ளீனாக வந்து நமக்கு வந்து உணர்த்திருக்குங்க. ஸோ இந்த படம் வந்து அந்தளவுக்கு ஒரு சூப்பரான படமாக இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தோட டைமிங்கு வெறும் 1.5 மணி நேரம் தான். 1.5 மணி நேரத்தில் கொடுக்க வேண்டிய மெசேஜை கரெக்டாக கொடுத்து ஆடியன்ஸ் கூட ரொம்ப அழகாக இந்த படத்தில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ பல படம் வந்து இந்த படம் ஃபீல் குட் மூவிப்பா, இந்த படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு ஃபீல் குட் மூவி லிஸ்ட்டில் நிறைய படத்தை இணைக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த படத்தையும் அந்த லிஸ்ட்டில் வந்து இணைச்சிடலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமாக வந்திருக்கு. இதில் சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் வந்து தீபாவளிக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் இந்த படம் வந்ததே தெரியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தை யாருமே போய் பார்க்கல. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராமில் நிறைய ரீல்ஸ் வந்து இந்த படத்தை பற்றி வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் இந்த படத்தை போய் தேடி பார்த்தாங்க. பாருங்க, நல்ல நல்ல படங்கள்லாம் நம்ம பார்க்காதனால அப்படியே காணாமல் வந்து போயிடுது. அதனால் உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த படத்தை தயவு செஞ்சு பாருங்க. இல்லை இந்த படத்தை நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ற கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.